ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீசன் இருக்கும்போதே நம்ம செஞ்சிடலாமா? ஸோ மாங்காய் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த சட்னி நம்ம இன்றைக்கி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி welcome back to our channel. So நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு மாங்காய் எடுத்திருக்கோம். இதை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இயர்லி ஒன் டைம் தான் நமக்கு இந்த மாங்காய்லாம் கிடைக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த ரெசிபிஸ்லாம் மறக்காமல் நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான மாங்காயில் ரெசிபி உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து பொன்னிறமாக வறுபடட்டும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது கூட நம்ம காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காயோட புளிப்புத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரம் சேர்த்தா தான் இந்த மாங்காய் சட்னி ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதோட காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி சேர்க்கக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா காய்ந்த மிளகாய் வந்து ஒரு பத்து நம்பர் போல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா மாங்காய் புளிப்பாக இருக்கும் அப்படின்றதுனால காய்ந்த மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா தான் சட்னி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ உளுந்து சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை நீங்கள் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா வந்து உளுந்து கருகிடும். இப்போ இது கூட நம்ம காய்ந்த மிளகாயும் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, தீயை விட்டுடாதீங்க. ஸோ இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த மாங்காய் துண்டுகளை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சட்னி இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தேங்காய் ஒரு மூணு பீஸ் சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். ரொம்ப நேரம் நீங்கள் க வதக்க வேண்டியதில்லை. நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். இதோட நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எப்பவுமே மோஸ்ட்லி நீங்கள் சமையலுக்கு வந்து கல்லுப்பே சேர்த்துக்கோங்க, அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ நமக்கெல்லாம் சமைக்கிறத விட என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு ரொம்பவே டென்ஷன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாங்காய் சீசனில் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபிஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மாங்காய் வச்சு இன்னும் நம்ம நிறைய ரெசிபிஸை நம்ம சேனல் அப்லோட் பண்ண போகிறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ இதை நல்லா கலந்து விட்டோன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லை லைட்டான கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை தாளித்து எடுத்துகிட்டு வந்தோம்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் ரோஸ்ட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இந்த தாளிப்பை நம்ம அந்த சட்னியோடு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அப்பா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒன் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. ஸோ காரம் கொஞ்சம் தூக்கலாக வச்சு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாகவே இட்லி தோசை சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீக்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மாங்காய் இருந்தால் இன்றைக்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.